வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். 2026 தேர்தல் கருத்து கணிப்பு வெற்றி கனியை பறிக்கும் கட்சி எது தெரியுமா? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இந்த முறை யார் ஆட்சியை பிடிப்பார்கள் என பல்வேறு எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் பொறுத்தவரை திமுக ஆட்சி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் சட்ட ஒழுங்கு சரியில்லை. அன்றாடம் கொள்ளைகள், கொள்ளையாளர்கள் சம்பவங்கள், காவல் நிலையம் மீதான தாக்குதல், ஜாதி மோதல்களை அனைத்து தினந்தோறும் நடைபெற்று வருகின்றது. அதனால் வரும் 2026 ஆம் தேர்தலில் திமுக ஆட்சியை விரட்டுவோம் என எதிர்க்கட்சிகள் கூறி வருகின்றனர். ஆனால் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை கேட்கும் பொழுது திமுக ஆட்சியை மீண்டும் தொடரும் என கூறி வருகின்றனர். மேலும் தற்பொழுது அதிமுக மற்றும் திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது. அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேர்ந்துள்ளது. வழக்கம் போல் புரட்சி பாரதம் உள்ளது. அதனால் லோக்சபா தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியில் உள்ள தேமுதிக ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வழங்கப்படாததா அதிருப்தியில் இருப்பதினால் தனது நிலைப்பாடு பிறகு சொல்வதாக அறிவித்திருக்கின்றனர் என யோசனை தெரிந்து வருகின்றன. பாஜகவில் அமமுக, ஏசி சண்முகம் கட்சி, ஜி.கே. வாசனின் தமாக, ஓபிஎஸ்ஸின் அதிமுக மீட்பு குழு இடம் பெற்றுள்ளன. இந்நிலையில் பாமக பாஜகவுடன் கூட்டணி செல்ல வேண்டுமென அன்புமணி விரும்புகிறார். ஆனால் ராமதாஸ் பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம் என மறுப்பு தெரிவித்து வருகின்ற கூறியும் வருகிறார். அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்துக்குள் கூட்டணிகள் தெரியவரும் என கூறப்பட்டு வருகின்றது. இத்தனை கட்சிகள் உள்ள நிலையில் தற்பொழுது நடிகர் விஜய் அண்மையில் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகம் 2026 தேர்தலை நோக்கி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. நடிகர் விஜய்க்கு ரசிகர்கள் அதிகம் இருப்பதால் அவர் வெற்றி அடைய வாய்ப்பு உள்ளது எனவும் கூறப்பட்டு வருகின்றது. அதனால் அதிமுக, திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட போட்டி கட்சிகள் உள்ள நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி அடையுமா எனவும் எதிர்பார்ப்பு மக்களிடையே அதிகரித்துள்ளது. இருப்பினும் விஜய் தற்பொழுது வரை ஒரு தேர்தலை கூட சந்திக்கவில்லை. அவருக்கு எப்படி 60% ஓட்டு கிடைக்கும் என மக்கள் மத்தியில் கூறப்படுகின்றது. எனவே குழப்பம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் அவர் களத்தில் இறங்கி பெரிய கட்சிகளுடன் போட்டியிட்டு எத்தனை இடங்களை வெல்லப் போகிறார் எனவும் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.